வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, நாம் தற்போது ஜனவரி மாதத்தில் தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். சித்திரை மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களை அனுசரித்துச் செல்வது தங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவும். மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்குவீர்கள். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துச் செய்வது நன்மையாக அமையும். மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து அதிகரிக்கும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரும் என்பதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்ல பலன் தரும். வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணவரப்பு திருப்தியாக இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது சற்று கடினமான ஒன்று. தங்களது ராசிக்கு பரிகாரமானது மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும். காரிய வெற்றி உண்டாகும். தங்களது இல்லத்தில் மனமகிழ்ச்சி கூடும். தங்களது ராசிக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. தங்களது ராசிக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் பதினான்கு மற்றும் பதினைந்து. நன்றி துலாம் ராசி என்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.